நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
உதகையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தொடர்ந்து உதகையில் 15வது 2025 5ஆம் தேதி வரை நடைபெறும் சாக்லேட் கண்காட்சி தொடங்கியது. 150 வகையான சாக்லேட் கொண்டு தயாரிக்கப்பட்ட பல்வேறுபட்ட வடிவங்கள். நீலகிரி மாவட்டத்தில் ஐரோப்பியர்களால் அறிமுகம் செய்யப்பட்டு 200 ஆண்டுகளாக நிலைத்திருக்கும் ஊட்டி ஹோம்மேட் சாக்லேட் கடந்த 25 ஆண்டு காலமாக வர்த்தகத்திலும் தலைத்தோங்கியிருப்பது மலை மாவட்டத்திற்கு கிடைத்த மகுடம் எனலாம். நீலகிரியின் அடையாளங்களாக விளங்கக்கூடிய ஊட்டி வர்க்கி, தேயிலை, நீலகிரி தைலம் இந்திய அளவில் சிறப்பு என்றால், நீலகிரி மாவட்டத்தில் காணப்படும் இயற்கையான குளிர்ந்த காலநிலையில் மட்டுமே தயாரிக்கக்கூடிய ஹோம்மேட் சாக்லேட்டுகள் சர்வதேச அளவில் புகழ் பெற்றது. கடந்த 1942 முதல் உதகையில் செயல்பட்டு வரும் சாக்கோ ஸ்டோரி என்ற தனியார் நிறுவனம் கடந்த 15 ஆண்டு காலமாக சாக்லேட் திருவிழாவினை நடத்தி ஊட்டி சாக்லேட்டை உலகமறிய செய்து வருகிறது. இந்த ஆண்டின் சிறப்பம்சமாக உதகையில் இயங்கி வரும் பழமை வாய்ந்த பிரிக்ஸ் பள்ளி 150வது ஆண்டு விழாவை கொண்டாட உள்ளதால் பள்ளியின் மாதிரியை சுமார் 100 கிலோ டார்க் சாக்லேட் மற்றும் ஒயிட் சாக்லேட் கொண்டு பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தியது. மேலும் இந்த ஆண்டு புதிய வரவாக நீலகிரியில் விளைவிக்கும் காய்கறிகளான கேரட், பீட்ரூட் போன்ற காய்கறிகளை கொண்டு கேரட் சாக்லேட், பீட்ரூட் சாக்லேட், மேலும் இந்திய கொக்கோ விவசாயிகளின் வருமானத்தை பலப்படுத்தும் நோக்கில் பாண்ட்ஸ் ஆஃப் கிரீன் டீ, மசாலா சாய் எனப்படும் சாக்லேட்டுகள், ரோஸ்மேரி மற்றும் டைமண்ட் சாக்லேட்டுகள், மூலிகைப் பொருட்களை கொண்டு சாக்லேட்டுகளும், சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய dark chocolate, ginger filling chocolate, pepper honey சாக்லேட்டுகளும் chocolate திருவிழாவில் இடம்பெற்றுள்ளன. ஊட்டி சாக்லேட் கால் கிலோ 120 முதல் 400 ரூபாய் வரையும், பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் சாக்லேட்டுகள் கிலோ ஒன்றுக்கு 2500 ரூபாய் முதல் 5000 வரையிலும் விற்கப்படுகிறது. சாதாரண மாதங்களில் 1 லட்ச கிலோவும் சீசன் காலங்களில் 5 லட்ச கிலோவும் விற்கப்படுவதால் இந்த சாக்லேட் தொழில் நீலகிரி மாவட்ட வர்த்தகத்தின் முதுகெலும்பாக உள்ளது. மாதம் 15 முதல் 25 கோடி வரை வர்த்தகம் செய்யப்படும் இந்த ஹோம்மேட் சாக்லேட்டுகள் ஊட்டியின் காலநிலைக்கு கிடைத்த பரிசு எனலாம். இந்த சாக்லேட்டுகள் குழந்தைகள், சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர்.